அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா கிருஷ்ணன். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். என்னுடைய ப்ராஜெக்ட் நிலச்சரிவு எச்சரிக்கை மணி. மலைப்பகுதியில் வாழும் மக்களுக்காகவும், மலை அடிவாரத்தில் வாழும் மக்களுக்காகவும், மலை பாதையில் பயணிக்கும் வாகனங்களுக்காகவும், மலை ஏறுவோருக்காகவும் தயாரிக்கப்பட்ட இந்த நிலச்சரிவு எச்சரிக்கை கருவி. மண் நகர்வு மற்றும் மண் பாறை நகர் நகர்வினை நிலச்சரிவு என்கிறோம். இயற்கை சீர்தினை திடீரென ஏற்படும் நிலச்சரிவு பல உயிர்களை இழக்க நேரிடுகிறது. இந்த அபாயத்தினை நிலச்சரிவு எச்சரிக்கை கருவியின் ஒலி மூலம் நாம் பா பாதுகாப்பாக இருக்க பாது பாதுகாப்பான இடத்திற்கு சென்று உயிர் பிழைத்து கொள்ள வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். நிலச்சரிவு ஏற்படுகிறது, எச்சரிக்கை மணி அடிக்கிறது.
போதும்.
நன்றி, வணக்கம்.